ஸ்ரீ கோவலரம்மையுடனாய திருவைகுந்த காளத்தியப்பர் திருவருளை சிந்திக்கின்றோம். அவளை அறியா அமரரும் இல்லை, அவளன்றி செய்யும் அருந்தவம் இல்லை, அவளன்றி ஐவரால் ஆவது ஒன்றில்லை, அவளன்றி ஊர் புகும் ஆறறியேனே. இது திருமந்திர மாலையில் திருமூல தேவநாயனாரால் அருளி செய்யப்பட்ட செய்யுள். இதோடைய பொருள், அவளை அறியா அமரரும் இல்லை. எல்லாம் நம்ம செய்யக்கூடிய செயல் திருவருளால் நடைபெறுகிறது அப்படிங்கிறத தெரியாத தேவர்கள் யாரும் இல்லை. நம்ம செய்யக்கூடிய செயலுக்கு காரணம் திருவருள் தான், பெருமான் தான் நம்மளை செய்ய வைக்கிறான். இதை பற்றி குருஞான சம்பந்தர் சொன்னார். எரி சுடுவதல்லால் இரும்பு சுடுமோ? ஒரு இரும்பு இருக்குன்னா சும்மா தொட்டோம்னா அது சுடுறதில்லை. ஏன் நெருப்பில் வச்சுட்டு தொட்டோம்னா சுடுது. அப்போ சுடுறது நெருப்பா இரும்பா? அது உள்ளே இருக்க நெருப்பு தான், வெறும் இரும்பு சுடுறதில்லை. அதுபோல் இரும்பு உள்ள எப்படி நெருப்பு இருந்தால் சுடுதோ அதுபோல் அந்த தேவர்கள் உள்ளேருந்து பெருமான் அந்த தொழிலை செய்கிறான். பிரம்மம் படைக்கிறான்னா பிரம்மம் படைக்கலை, திருமால் காக்கிறான்னா திருமால் காக்கலை, ருத்திரம் அழிக்கிறான்னா ருத்திரம் அழிக்கலை. பிரம்மம் படைக்கிற கடவுளாக இருந்தால் அவனுக்கு அஞ்சு தலை இருந்துச்சு. நம்ம சாமி ஒரு தலையை பறித்தாருல்ல, அவன் அவன் தலையே அவனால் படைச்சிக்க கொள்ள முடியவில்லையே. ஐந்து தலையில் ஒன்று போய்விட்டது, அவன் தான் படைக்கிற கடவுளாயிட்டு. சரி, ஐந்து தலை ஒரு தலையை அவன் கிள்ளிட்டு போயிட்டான்னா நம்ம நம்ம தலையை நம்மளே படைச்சிப்போம், நம்ம படைச்சிக்க வேண்டியது தானே. இன்னமும் நாலு தலையோடு தான் இருக்கான். திருமாலோட மகனை மன்மதன், அவனை பெருமான் எரித்த போது திருமால் அவனை வேடிக்கை பார்த்து கொண்டு தான் இருந்தாலே ஒழிய அந்த மன்மதனை திருமாலை காப்பாற்றலை. இதை திருவெண்காட்டு தேவாரத்தில் நம்பிக்கை அருளி செய்கிறார். அதுபோல் மற்ற தேவர்களால் ஒரு தொழிலும் செய்ய முடியாது. அப்படி செய்கிறார்கள்னா, பிரம்மம் படைக்கிறாங்கன்னா, திருமாலை காக்கிறான்னா, பெருமான் உள்ளேருந்து சாமி உள்ளேருந்து அதை செய்ய வைக்கிறார். அதனால் அது அவர்களுக்கே தெரியும் எல்லாம் திருவருள்னு. அவளை அறியா அமரரும் இல்லை, இது தெரியாத தேவர்களே கிடையாது. அவளின்றி செய்யும் அருந்தவம் இல்லை. அருள் இல்லாமல் தவம் செய்ய இயலாது. அதனால் அருளே தவமாகும். அருளை தேடி தான் தவம் செய்கிறார்கள். அருள் இருந்தால் தான் தவம் செய்யவும் இயலும்.
அவளின்றி ஐவரால் ஆவது ஒன்றில்லை. அம்பாளுடைய அருள் இல்லைன்னா, அருள்னாலே அம்பாள் தான். அப்படி திருவருள் இல்லைன்னா பிரம விஷ்ணு ருத்ர மகேஸ்வர சதாசிவ மூர்த்திகளால் அந்த பஞ்ச பிரம்மம்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஐந்து மூர்த்திகள், அந்த மூர்த்திகளால் ஒன்றும் செய்ய இயலாது. அம்பாள் தான் அவங்களுக்கு கூட சரஸ்வதி, லட்சுமி, உமையம்மை, மகேஸ்வரி, மனோன்மணியாக இருந்து அவங்களுக்கு சக்தியாக இருந்து அந்த தொழிலை செய்ய வைக்கிறாள். அவளன்றி ஊர் புகும் ஆறு அறியேனே. திருவருள் இல்லாமல் முக்திக்கு போக இயலாது. நம்ம முயற்சி பண்ணால் அது கிடைக்காது. எத்தனை முயற்சி பண்ணாலும் கிடைக்காது. திருவருள் நினைத்தால்தான் அந்த முக்தி கிடைக்கும். ஊர் புகும் ஆறுனா வழின்னு அர்த்தம். ஆறுங்கிறதுக்கு பாதைன்னு அர்த்தம் உண்டு. அப்படிப்பட்ட முக்திக்கான பாதை அம்பாளுடைய அருள் இல்லை என்றால் தெரியாது அப்படிங்கிறத தான் இங்கே திருமூல தேவநாயனார் அருளி செய்திருக்கார்.